ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அறுவடை பார்க்கலாம். கனகாமரம் இருக்குது, ரோஸ் இருக்குது, முல்லை இருக்குது, செம்பருத்தி இருக்குது, மல்லி இருக்குது, ஜாதி மல்லி இருக்குது. இவ்வளோ பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தோட்டத்தில். இன்றைக்கி எல்லாம் பறிக்கலாம் வாங்க. நாளைக்கு காவடி எடுக்கிறோம், அதனால் எல்லா பூவும் பறிக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் இன்றைக்கி. வாங்க என்னென்ன பூ இருக்குதுன்னு பார்க்கலாம். மல்லி பூத்திருக்கு, இதே அறுவடை பண்ணிக்கலாம் வாங்க. இது வந்து நல்லா பெருசாக பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலே பூத்துது, இப்போ ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்கு. இது வந்து அரும்பு இருக்குது, இன்னும் 2 நாள் நாளைக்கு வரும் அரும்பு. இது நல்லா இருக்கும் பூ, கொத்து கொத்த பெருசு பெருசாக இருக்கும். இங்கே பாருங்க, கொட்டி கிடக்குது இந்த கனகாமரம் பாருங்கள். இப்போ கனகாமரம் சீசனே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கள் தோட்டத்தில் எவ்வளோ கனகாமரம் இருக்குதுன்னு பாருங்கள். இப்போது இதெல்லாம் பறிக்கலாம் வாங்க, எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்கலாம். பொழுதே போயிடுச்சு, எல்லா பூவும் பறிக்கணும். பறிக்கலாம் வாங்க. ஸ்கிப் பண்ணி போடுறேன் நான், இல்லைன்னா இது வந்து அதிக சேவ் பண்ண முடியாது. ஸ்கிப் பண்ணி போடுறேன். இந்த ஒரு செடிக்கே இவ்வளோ பூ கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, பறிச்சுட்டேன். அந்த செடியில் இவ்வளோ பூ கிடச்சி. அடுத்த செடிக்கு போகலாம் வாங்க. செம்பருத்தி பறிச்சுக்கலாம் வாங்க. பறிச்சுட்டு போடுறேன். செம்பருத்தி, சிகப்பு கலர் செம்பருத்தி, பொட்டு செம்பருத்தி ரெண்டும் சேர்த்து இவ்வளோ கிடச்சிருக்கு. இன்னும் அரும்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக தான் பறித்தேன். காலையில் வெளியில் தேவையானதுக்கு காலையில் எடுத்துக்கலாம். நாளைக்கு காவடி, அதனால் முன்னாடியே பூவெல்லாம் பறித்து எடுத்து வச்சுக்கலான்னு பறிச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருக்கிற முல்லையை பறிக்கலாம். தெரியுதுங்களா?
பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது முல்லையை. பூத்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பொழுது போயிடுச்சு, அதனால் பூ எல்லாமே பூத்துடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ கட் ஆகிட்டு எப்படின்னு சொல்லிவிட்டு உங்கள்கிட்ட அப்பப்போ அப்லோட் பண்ணிடுறேன். பாருங்கள், கீழே வரைக்கும் இவ்வளோ கிடச்சிது. எல்லா பூவும் முல்லை, மல்லி, பொட்டு செம்பருத்தி, கனகாமரம், இது எல்லாம் இவ்வளோ. மாடி மேலே போகலாம் வாங்க. மாடி மேலே இந்த கொல்லை அழகை பாருங்கள். இவ்வளோ பூ பூத்துருக்கு. இப்போயே மலர்ந்துச்சு, சீக்கிரம் பறிச்சாதான். ஒரு மாதம்தான் ஆச்சு, இதுலேயும் பூத்துருக்கு பாருங்கள். கீரை நல்லா வந்திருக்கு மாடி மேலே, கீரையும் வந்திருக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொல்லை அழகை பாருங்கள். இதுவும் மாடி மேலே தான் பாருங்கள். இதையும் பறிச்சுக்கலாம். வாங்க, முதல்ல இங்கே இருக்கிற பூவை பறிச்சுக்குவோம். மாடி மேலே இப்போது பறிக்க வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜாதி மல்லி பாருங்கள். போயிட்டு போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் பறிச்சிட்டு போடுறேன். வீடியோ கட் ஆகிட்டா தம்ப்லைனில் வைக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இவ்வளோ கொத்தாக இருக்குது பூ. எவ்வளோ பூ கொல்ல கொல்லையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அழகு ரோஸ் பறிச்சுக்கலாம் வாங்க. இதுதான் போன வருஷம் அப்படியே கொத்து கொத்தாக பூத்துது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வெயில்னால எல்லாம் போயிட்டுருக்கு. சின்னதாக ஒரே ஒரு பூ தான் வந்திருக்கு. இனிமேல் நிறைய வரும் பாருங்கள்.
மாடி மேலே பறிச்சது இன்னும் இருக்குது பூ. வாங்க, காலையில் நான் பறித்தது, அதாவது பூ பூத்தது வீடியோ போட்டேன் இல்லைங்களா, அப்போ பார்த்தேன். இது இன்னமும் அப்படியே இருக்குது பன்னீர் ரோஸு. இதை பறிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சூப்பராக செம்மையாக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. அழகு ரோஸ் இது, பறிச்சிக்கலாம். இன்னும் ஒரு பூவும் இருக்குது இதில். இன்னும் ரெண்டு அரும்பு இருக்குது பாருங்கள். இன்னும் ரெண்டு அரும்பு இருக்குது இதில். மாடி மேலேயும் கனகாம்பரம் இருக்குது, பறிச்சிக்கலாம். ஜாதி மல்லி பறிச்சுக்குவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோவும் நம்ம தோட்டத்தில் இருந்தது. இது வந்து துளசி. இதோடு சேர்த்து எடுத்து வச்சு கட்டுறதுக்காக இந்த துளசியும் நம்ம வீட்டாண்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே கிடைச்சது, இவ்வளோ பூ கிடைச்சிது. நாளைக்கு காவடின்றதுனால எல்லா பூவும் மெனக்கட்டு எல்லாத்தையும் போய் பறிச்சுட்டு வந்தேன். இல்லைன்னா நிறைய நேரம் எங்கள் தோட்டத்தில் பூ வேஸ்ட்டாக போயிடும். உங்களுக்கு ஃபுல் வீடியோ இன்றைக்கி தான் காட்டுறேனே. இதுக்கு முன்னாடி பறிக்கும்போது பறிக்கும்போது போயிடுச்சு. முல்லை இவ்வளோ கிடச்சிது. இது வந்து ரெட் கலர் செம்பருத்தி, இது வந்து பொட்டு செம்பருத்தி இவ்வளோ கிடச்சிது. இது வந்து பட்டன் ரோஸ். இது வந்து என்னது இது பன்னீர் ரோஸ். இது அவ்வளோ பூ கிடைச்சது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஜாதி மல்லி. போன வருஷம் ஜாதி மல்லி 4 முழம் பூ பூத்துச்சு. 4 முழமா 5 முழம் பூக்கு மேலே பூத்துச்சு. அந்த செடியை வெட்டி, அதாவது தெரியாமல் காற்றுல சாஞ்சி வெட்டி போட்டு அது வேஸ்ட்டாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இப்போ இது மட்டும் கொஞ்சம் பூ பூக்குது. கனகாமரம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பூ பூத்துருக்கு. இவ்வளோ கனகாமரம் மட்டும் இவ்வளோ பூத்துருக்கு. இன்னும் கனகாமரம் தான் வேறு இடத்துல இருக்குது, அதை பறிக்கணும். அது இது வரைக்கும் போதும், தேவைன்னா கிட்டவே இருக்குது, பறிச்சுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். அது கலந்து கட்ட துளசி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்ப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து என்னோடய வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். ஓகே, எப்படி இருக்குது என்னோடய வீடியோன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தயவு செய்து என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
டெய்லி ஒரு ஃபுல் வீடியோ போட்டுருவேன், தவறாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு ஒரு பெண்களும் உங்கள் வீட்லேயும் இது போல் செடி வச்சு காய் பூ எல்லாம் பறித்து சந்தோஷமாக வாழ பழகிக்குங்க. கொஞ்ச நேரம் நம்ம வீட்டில் சும்மா இருக்கிறது இது போல் ஒரு வேலை செஞ்சால் நமக்கும் சந்தோஷம். நம்ம செடியிலேருந்து ஒரு பூவாக பறித்தாலும் சந்தோஷம்தான். இது ஆயிரக்கணக்கான பூக்கள் பூக்குது என்னோடய தோட்டத்தில். இதுக்கு எவ்வளோ சந்தோஷப்படுவேன்னு பார்த்துக்கோங்க.